இருக்கற நீங்களே வந்து ஆட்சி ஆடணுமா நீங்க ரெண்டு கட்சி காலம் ஆட்சி ஆடணுமா எனக்கு ஏதாவது இருந்தாலும் கொண்டாலே உனக்கு ரெண்டு கட்சி காரணம் தான் எனக்கு பொறுப்பு சரியா அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி பண்ண டெல்லி பம்பாய் என் திருநங்கையே கேட்டாங்க ஏன் தீ குடிச்சேன்னு செந்தில் பாலாஜி தீ குடிச்சேன் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்களை ஓட்டு இருக்கு துராக பண்ணக்கூடாது நம்மளே ஆளணும் நம்மளே நெச்சிருக்கணும் நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும் ஏமாத்த நாட்டை ஏமாத்தூடாது மனசில ஏமாத்த கூடாது நல்லது செய்யணும் எதுக்கு விஜய் வந்து அப்படி இது பண்றீங்க எதுக்கு விஜய் பேர கெடுக்கறீங்க அதான் சொல்லுங்க நல்லா சொன்னதான் வந்தான் அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா இடம் நான் வாங்கி போட்டாலும் வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல அத்தனை கொட்டு மேலே வச்சுக்கல கொட்டு மேலே வைக்க கூடாது ஆறக்கூடாது பாடக்கூடாது அந்த ரவுண்டா அவ குறி கட்டக்கூடாது அந்த கட் அவுட் வைக்க என்ன பாவம் என்ன நீங்க ஆட்சி ஆளணும் நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க

யாருமே திருநங்கைக்கு வந்து அவர் நல்லா செய்வாரு சரியா எங்க இவரே செஞ்சாரு யாரு கலைஞர செஞ்சாரு கலைஞரையாவோ போகட்டும் எங்க டெலிவரி தாவோட போகட்டும் ஆனா இவங்க வந்து நல்லா செய்யற மாதிரி தெரியல ஆனா வந்து விஜய் வந்து வருஷம்